GK Spirituals பார்வையாளர்களுக்கு எங்களது தீபாவளி வாழ்த்துக்களும் வணக்கங்கள். கன்னி ராசிக்கு இந்த ஐப்பசி மாதம் அமோகமாக இருக்கு. காரணம், லாபத்தில் குரு உச்சமடைஞ்சிருக்கிறது தான். சுக்கிரன் நீசமாக இருக்காரு, சூரியன் நீசமாக இருக்காரு. சூரியன் நீசமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அவர் விரையாதிபதியாக வர்றார். விரையாதிபதி வந்து குடும்பஸ்தானத்தில் நீசமாக இருக்கிறது குடும்பத்தில் தேவையற்ற செலவுகள் குறையுன்றதை காட்டுது. அதே சமயம் இந்த சுக்கிரன் வந்து நவம்பர் 3ஆம் தேதி 2ஆம் இடத்துக்கு வர்றதுனால ரொம்ப ஆதாயங்கள் உண்டு. இது வரைக்கும் உத்தியோகத்தில் இருந்து வந்த அழுத்தங்கள் ரொம்ப குறையும். மேலதிகாரியுடைய ஆதரவு நல்லாவே தென்படும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் சரி, உங்களுக்கு கீழே பணி புரிகிற ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் சரி, அமோகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் ஒருபோதும் புறம் பேசாது. மற்றவங்க பக்கத்தில் இருக்கும்போது அங்கே இல்லாத ஆட்களை பற்றி தயவு செய்து பேசாது. அது உங்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ணலாம். மற்றபடி தொழிலில் வந்து உங்களுக்கு உயர்வு, ஒரு சிலருக்கு வந்து ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம் தான் அது. அதே நேரம் சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது மிகுந்த யோகமான ஒரு மாதமாக இருக்கும். கடல் கடந்து தொழில் பண்ணுறவங்க அல்லது கடல் கடந்த ஒப்பந்தங்களில் பணிபுரியறவங்க இவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஆதாயமாக இருக்கும். நீர் சம்பந்தப்பட்ட துறைகள், விவசாயம் சம்பந்தப்பட்ட துறைகள், ஆலயம் தொடர்பான தொழில்கள், மரம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இதில் ஈடுபட்டிருக்கவங்களுக்கு ஏகபோகமான வரவேற்பு உண்டு. எரிபொருள், கட்டுமானம், ரியல் எஸ்டேட்டு, கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்களையும் உங்களுக்கு ஏகபோகமான வரவேற்பு இருக்கும். அதே நேரம் நவம்பர் 3ஆம் தேதிக்கு மேலே ஆடை ஆபரண தொழில்களில் வரவேற்பு கூடும். தீபாவளி சம்பந்தப்பட்ட தொழில்கள், பட்டாசு விற்பனையில் யாராவது இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து மிகுந்த லாபம் இந்த முறை வந்து கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு சில வாக்குவாதங்கள் இருந்தாலும் மன மகிழ்ச்சி கூடும். நவம்பர் 3ஆம் தேதிக்கு மேலே இன்னும் வந்து மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீட்டுக்கு புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். ஒரு சில பேர் புதிதாக வீடு வாங்கிறதுக்கு திட்டமிடுறதுக்கான ஒரு நேரமாக கூட இது அமையலாம். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆனாலும் குருவோட உச்ச பார்வை இந்த பூர்வ புண்ணியத்து மேலே விடுறதுனால, குழந்தைங்க ஸ்தானத்து மேலே விடுறதுனால பயப்படும்படி எதுவும் இருக்காது. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அக்கறை தேவைப்படும். அவங்களுக்கு மந்த போக்கில் ஆட்படக்கூடிய நேரம் இருக்கலாம். அதனால் படிப்பு விஷயத்தில் நீங்கள் அவங்கக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நல்லது. பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அவங்கள குறைச்சிக்க வைக்கிறது உங்களுக்கு நன்மையை பயக்கும். உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு கவனம் தேவைப்படக்கூடிய நேரம் தான் அது. சம்பந்தமில்லாத எலும்பு வலிகளோ கால் வலிகளோ உங்களுக்கு தோன்றலாம். அல்லது ஒரு சில பேர் வந்து கட்டியினால் அவஸ்தைப்படலாம். இது வந்து வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும்.
தாய் தந்தையோடைய ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். வீட்டில் பொன் பொருள் சேர்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. இந்த முறை வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள்ல எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டியது நல்லது. குறிப்பா இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். திருமண வரன் பார்க்கிற கன்னிராசிக்காரர்களாக இருந்தால் இது யோகமான மாதமா விளங்கும். சுபகாரியங்களுக்கு பிள்ளையார் சுழி போடக்கூடிய மாதமாவே இது விளங்குன்னே சொல்லலாம். இளைய சகோதர சகோதரிகள் கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய நேரம் தான் அது. அதனால அவங்க கிட்ட பேசும்போது மட்டும் வார்த்தைகளை நிதானத்தோட விட வேண்டியது அவசியம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் ஏற்படக்கூடிய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி, கைலாயநாதர், திருப்போரூர் முருகன், குருவோட ஜீவசமாதி.